எல்லோருக்கும் வணக்கம். நான் இப்போ சொல்ல போகிற மெசேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, முடி கொட்டுவதை தடுக்கும் நெல்லிக்காய் தைலம். பெரும்பாலானவங்களுக்கு முடி கொட்டுவது பெரும் பிரச்சனையாகவே இருக்குது. இது அவங்களுக்கு மன உளைச்சலையும் ஏற்படுத்தும். முடி அதிகம் கொட்டுதுன்னு கவலைப்பட்டீங்கன்னா இன்னும் அதிகமாக தான் கொட்டும். கவலையை நிறுத்திட்டு இப்போ நான் சொல்ல போகிற நெல்லிக்காய் தைலத்தை தேய்ங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு பார்த்தோம்னா, பச்சை நெல்லிக்காய், துளசி இலை, கொட்டை நீக்கிய முற்றின கடுக்காய், கறிவேப்பிலை, இதெல்லாம் தலா நூறு கிராம் எடுத்துக்கங்க. எடுத்துட்டு நான்கையும் சேர்த்து கிரைண்டரில் நல்லா அரைச்சி எடுங்க. இந்த விழுதை மெல்லிய துணியில மூட்டையாக கட்டி தொங்க விட்டுருங்க. அதிலிருந்து துளி துளியாக சாறு சொட்டிகிட்டே இருக்கும். இந்த சாற்றினை சேமித்து வச்சு இதன் அளவில் மூணு மடங்கு தேங்காய் எண்ணெய் நம்ம அரைச்சி எடுத்து வச்சிருக்கோம் பார்த்தீங்களா அந்த சாறு, அதில் மூணு மடங்கு தேங்காய் எண்ணெயை கலந்து காய்ச்சணும். இந்த எண்ணெயை வந்து தினமும் காலையில் தடவிட்டு வந்தோம்னா முடி கொட்டுவது நின்று அடர்த்தியாக வளர தொடங்கும். இதை நீங்கள் கண் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு முடி கொட்டுவது நின்று நல்லா அடர்த்தியான கருமையான கூந்தல் வளரும். இந்த மெசேஜ் எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி மேலும் நல்ல தகவல்களுக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை சப்ஸ்கிரைப் பண்ணவும். Thank you.